ஸ்ரீ குருபியோ நமக. GRT Vannikula Sathriyan வலையொலி பக்கத்தில் அனைவரையும் வருக வருக என்று மகிழ்வோடு வரவேற்கின்றேன். இன்றைய தினம் மாசி பௌர்ணமி. மாசி மாதத்திலே வரக்கூடிய இந்த பௌர்ணமி மற்றைய மக்களுக்கு எவ்வாறு இருந்தாலும் வன்னிக்குல சத்திரியருக்கு மிகவும் முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய நாள். நேற்றைய தினம் தன்னுடைய தந்தையான வல்லாள மகாராஜனுக்கு திருவண்ணாமலையை ஆட்சி செய்த ஏறத்தாழ 683 ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி செய்த வல்லாள மகாராஜனுக்கு திதி கொடுத்துவிட்டு நேற்றைய தினம் இன்றைய தினம் அரசனாக திருவண்ணாமலையை ஆட்சி செய்யக்கூடிய மன்னனாக அண்ணாமலையாரை முடிசூட்டி கொள்ளுகின்றார். அப்படிப்பட்ட உயர்ந்த வரலாற்று சான்று மிக்க இந்த சமுதாயம் இன்னும் பன்னெடுங்காலம் ஆட்சி செய்ய இயலாமல் இருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பாரத தேசத்தை ஆட்சி செய்ய வேண்டி நம்முடைய தந்தையான ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாமலையாருடைய திருவடிகளை பணிந்து உண்ணாமுலை தாயாருக்கும் அண்ணாமலையாருக்கும் அரோகரா என்று கூறி இனி வரும் காலம் நம்முடைய ஆட்சியும் நம்முடைய பலமும் இறைவனுடைய திருவருளால் வாழ்வாங்கு வாழ்ந்து நிறைவான ஆட்சியை தருவதற்கு, நிலையான ஆட்சியை தருவதற்கு நாம் முன்னேறுவோம் என்று இறைவனுடைய திருவடியை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.